ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்காக தெரியுமா? எங்களுக்கு வந்து எங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஒருத்தர், ஃபேஸ்புக்கில் இருந்து ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் எங்களுக்கு வந்து லெட்ரு எழுதி அனுப்பியிருக்காரு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த கிவ்அவேலாம் கொடுத்தோம்ல, அப்போ வந்து நிஷா பேகம் ஒருத்தவங்க சென்னையிலேருந்து இந்த மாதிரி லெட்ரு அனுப்பியிருந்தாங்க. அது கூட என்னன்னா சட்டையும் ஒரு சட்டையும் ஒரு தோடும் அனுப்பியிருந்தாங்க.
ஷர்ட், ஒரு கம்மல்.
ஸ்டார்லாம் அனுப்பிவிட்டுருந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் ஸ்டார் வரல. ஒருவேளை அவங்க அனுப்ப தெரியாமல் அனுப்புனாங்கன்னு தெரியல. சரி ஓகே, அதை விடுங்க. அவங்க வந்து ரொம்ப நல்ல விதமாக எழுதியிருந்தாங்க. இவங்க எப்படி தெரியுமா எழுதியிருக்காங்க? எங்களை கலாய்ச்சி எழுதியிருக்காங்க. என்னத்தை சொல்ல. ஆக்சுவலாக இந்த லெட்ரு வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், எங்களுக்கு லெட்ரு எழுதியிருக்காங்க, இன்னும் பிரிக்கல, லைவ்ல படிக்கலாம்னு. அதுக்குள்ள வீட்டில் அவசரப்பட்டு படிச்சுட்டாங்க. லெட்ரு வந்துன்னு சொன்னோன்னே பார்த்தா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அசிங்கமா போச்சு குமார், என்னத்த சொல்ல தெரியுங்க போங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நான் வீடியோ பண்ண வேணாம்னு தான் நினைச்சேன். ஆனால் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, அவனை கொஞ்சம் டீசெண்டாக தான் கலாய்ச்சிருக்காங்க, காமெடியாக இருக்கும் போடுவோம், ஏன்னா வந்து இதில் சொல்றதெல்லாம் உண்மை இல்லை, நம்ம அப்புறம் எதுக்கு பயப்படணும், போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வந்து இந்த லெட்டரை வந்து நான் படிக்க போகிறேன், படித்து காட்ட போகிறேன். ஓகே பாருங்க என்ன எழுதியிருக்கான் நீங்களே பாருங்களேன். எவ்வளோ குசும்பு அவனுக்கு. என்னன்னா, அண்ணா அக்கா உங்களுக்கு எங்களோட வணக்கம். ஆஹா, அருமையாக ஆரம்பிச்சிருக்கான். வணக்கம் தம்பி, உங்க வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ வணக்கம், பிடிக்கும், ரைமிங் சூப்பரா சொல்லியிருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து, என் பெயர் பாலா, நான் வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர்னா எனக்கு வந்து ஆக்சுவலாக அந்த இதில் போட்டியில் கலந்துக்கிட்டு தஞ்சாவூர்லேருந்து ஒரு பரிசு வாங்கியிருந்தான் ஒருத்தன். அவன் பேர் பாலான்னு சொன்னான், டேவிட் பாலான்னு. அவங்களான்னு தெரியல. எனக்கு வந்து கிஃப்ட் அனுப்புறேன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கிஃப்ட் இதுதான் போல, அவனான்னு தெரியல, ஏன்னா மென்ஷன் பண்ணலை, பாலான்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து பாலான்னு. ஏன்னா அவன் தஞ்சாவூர் தான், நாங்கள் கிஃப்ட்லாம் அனுப்பிவிட்டோம் தஞ்சாவூருக்கு. ஆனால் என்ன, அவன் வந்து ஒரு விஷயம் பண்ணான். அது வந்து எனக்கு தெரியும் அவன் தான் பண்ணியிருக்கான்னு. ஆனால் அது உண்மை, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதாவது எங்கள் வீட்டில் 3 பேர் நாங்கள் வந்து பரிசு இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருக்கு பரிசு வாங்கியிருந்தோம். ஆனால் அந்த பயப்பிள்ளையான்னு தெரியல. எனக்கு கிஃப்ட் அனுப்புறேன்னு சொன்னால் இப்படி லெட்ரு வந்திருக்கு, அவங்களான்னு சரியாக தெரியலை. அவங்களா இருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூர் பாலா சிங்க் ஆகுது. எனக்கு கிஃப்ட் வேறு அனுப்புறேன்னு சொன்னாங்களா, அதனால கொஞ்சம் கன்ஃபார்மாக அவங்கங்கிற மாதிரி தெரியுது. சரி ஓகே, இந்த வீடியோ ஒரு வருஷமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அடேங்கப்பா, நல்லா தான் காமெடியாக இருக்கிறது, நல்லா தான் காமெடியாக இருக்கான். அவங்க என்ன காமெடி பண்ணாங்கன்னு பாருங்க. எனக்கும் வீடியோக்கள் பண்ணணும்னு தோணும். அப்படியா?
இருந்தாலும் அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லாததுனால உங்கள்கிட்ட கேட்கலான்னு தான் இந்த லெட்டர் அனுப்பியிருக்கேன். இது வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க உண்மையாவே. இந்த அளவுக்கு நம்மளுடைய, ஏன்னா நிறைய பேர் வந்து உங்கள் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் இவன் சொல்லியிருக்கான், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். லெட்டர் அனுப்பியிருக்கேன். ஓகே, கேட்கலாம் லெட்டர் அனுப்பியிருக்கானா. எனக்கு கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே, என்னன்னா அது எப்படி உங்களுக்கு போட்டியில் பெண்கள் மட்டும் அதிகமாக கலந்துக்கிறாங்க? எனக்கு அந்த விஷயத்த சொன்னா நானும் கொஞ்சம் முயற்சி செய்வேன்ல. இவங்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் பெண்கள்கிட்ட பேசுறதுக்காக வர்ற ஆளுன்னு நினைக்கிறேன். உண்மையா பெண்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா. ஐயோ ஐயோ, செம்ம காமெடிங்க. போட்டியில் பெண்கள் மட்டுமே அதிகமாக கலந்துக்கிறாங்க. எனக்கு அந்த விஷயத்தை சொன்னால் நானும் முயற்சி செய்வேன்ல. சரி ஓகே, அடுத்து இன்னொரு டவுட்டு. எப்ப பார்த்தாலும் குட்டிமா சர்வனமி இப்படி சில பேருங்களை மட்டுமே சொல்றீங்க, சில பேர்ட்ட மட்டுமே ஃபோன் பண்றாங்கிற மாதிரி சொல்றீங்க. எனக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை நீங்களே ரெடி பண்ண ஆட்களா அது? ஏன்னா நானும் அப்படி பண்ணலாம்னு இருக்கேன். அதாவது என்ன சொல்றான்னா, என்கிட்ட வந்து இந்த கமெண்ட் பண்றாங்கல்ல நிறைய பேர், இந்த குட்டிமா சர்வனமின்னு அவங்கள கமெண்ட் பண்ண நிறைய அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்கள பத்தியே அதிகமாக சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் கால் பண்றதெல்லாம் ஒரு சில பேர் கால் பண்ணேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் உண்மைதானா இல்லை நீங்களா வந்து செட்டப் பண்ணி பண்றீங்களா? ஏன்னா நான் அப்படி அந்த மாதிரி பண்ணலாம்னா சொல்லுங்க, நானும் அந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இவனை என்னங்க பண்றது? ஆக மொத்தத்துல இல்லை இன்னும் இருக்கு.
அவ்வளோதானா?
ஆக மொத்தத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இதனால எங்களுடைய ஃபாலோவர்ஸ், எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றான்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க வந்து அதை நம்புங்க, நம்பாம போங்க, I don't care. நாங்க வந்து சந்தோஷமா இருக்கோம், எங்களுக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அது மூலமா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்படி கலாய்க்கிறதுனால எங்களுக்கு இதுவும் ஒரு வருமானம் தான். ரொம்ப நன்றி கலாய்ச்சி அனுப்புறதுக்கு. என்ன கரெக்டு தானே? நானும் அப்படி இருக்கேன். இப்போ எனக்கு வேலை இருக்கிறதுனால மற்ற சந்தேகத்தை அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல எதுக்கு பதில் சொல்லுங்க அண்ணா. நாங்களாம் வேலை வெட்டி இல்லாம உட்காந்து வீடியோ பண்றோம், அவர் கலெக்டர் வேலை பார்க்குறாரு போல. ரொம்ப நன்றி தம்பி, சூப்பரா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. பரவாயில்ல, நாங்கள் காமெடி வீடியோ பண்றதுனால ஒரு காமெடியா ஒரு லெட்டர் அனுப்பிட்டார். சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர் கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. உங்களை மறக்க மாட்டோம் லைஃப்ல. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கே தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு. ஸோ இப்படி வந்து நம்மளை கலாய்ச்சி அனுப்புறேன்னு சொல்லிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா எங்களுக்கு ஒரு சூப்பர் கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி தம்பி. ஓகே, இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பிவிடுங்க தயவுசெய்து. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த மாதிரி கேட்டு அனுப்புங்க. எங்களுக்கு கண்டென்ட் இல்லாமல் தவிச்சு போயிருக்கோம். என்ன சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோமா?
ஆ.
பாய்.